மீண்டும் அண்ணாமலை அவர்கள் பிஜேபி மாநில தலைவர் பதவியில் அமரப்போகிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்திற்காக அண்ணாமலை அவர்கள் பயங்கரமான மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் மூலமாக அண்ணாமலைக்கும் ப்ளஸ்ஸாக வந்து அமைய போகிறது. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிட்ட அப்புறமா திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து சந்தித்தாங்க. அப்போ வந்து அதிமுகவுக்கு இது பெரும் அதிர்ச்சியாக வந்து இருந்தது. ஸோ ஓ பன்னீர்செல்வம் அப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிஜேபி எனக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்குது. ஸோ வந்து நான் வந்து மோடியை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் வந்து கேட்டிருந்தேன். ஆனால் வந்து எனக்கான எந்த விதமான ரிப்ளையும் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் நான் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு பிஜேபி மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை வந்து அணுகியிருக்காங்க. ஸோ மீண்டுமே வந்து என்டிஏ கூட்டணியில் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் முடியவே முடியாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்களாம். அதுக்கப்புறமா ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ஓ பன்னீர்செல்வத்தை ஓகே நான் வந்து என்னோட ஆலோசகர்களோட வந்து நான் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு சூப்பரான கேம் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்குமே போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகள் பெற்றதற்கான மிக முக்கியமான காரணமே முக்குலத்தோர் வாக்குகள். ஸோ இந்த முக்குலத்தோர் வாக்குகள் பிஜேபிக்கு வந்ததற்கான காரணமே வந்து ஓ பன்னீர்செல்வம். ஸோ ஓ பன்னீர்செல்வம் அந்த சைடில் வந்து அந்த அளவுக்கு பலமாக வந்து இருந்தாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்கு ரொம்ப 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 கம்மியாக தான் வந்து இருக்கு. ஏன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் பக்கம் தான் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து இருக்கு. ஸோ ஓ பன்னீர்செல்வம் ஆல்ரெடி வந்து வெளியே போயிட்டாங்க. சசிகலா, தினகரன் ஆல்ரெடி வெளியே தான் இருக்காங்க. இதனால் முக்குலத்தோர் வாக்குகள் பிஜேபிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய சிக்கலாக வந்து இருக்கு. இந்த சமயத்தில் தான் எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணியில இணைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறாங்க. ஏன்னா வந்து ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் பிஜேபியில் இணைந்தால் அது வந்து பிஜேபிக்கு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய தூண். அதனால அண்ணாமலை அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இப்போ வந்து ஒரு 2 நாளில் வந்து பிடி சுந்தரேசன் அவர்கள், அதாவது பிஜேபியோட பொதுச் செயலாளர் வந்து இந்தியாவுக்கு வந்து தமிழகத்துக்கு வந்து வர போகிறாங்க. ஸோ அப்போ வந்து அண்ணாமலை அவர்களை வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்களும் சுந்தரேசன் அவர்களும் வந்து சில பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை முடிவுல வந்து எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபியில் இணைப்பதற்கான முயற்சியில் வந்து ஈடுபட போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் எதுக்காக இந்த ஒரு வேலையை வந்து பண்ணணும்? ஸோ அண்ணாமலை அவர்கள் இப்போ பிஜேபி மாநில தலைவர் பதவியில் இல்லை அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்கும். ஸோ இப்போ அண்ணாமலை அவர்கள் பிஜேபி மாநில தலைவர் பதவியில் வந்து இல்லை. ஆனால் அண்ணாமலைக்கு பிஜேபி மாநில தலைவர் பதவி வேண்டும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணியில் வந்து வந்தால் அண்ணாமலைக்கு ஓ பன்னீர்செல்வத்தோட சப்போர்ட் வந்து பல மடங்கு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் மூலமாக நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து கொடுக்கலாம். ஸோ நயினார் நாகேந்திரனை விட ஓ பன்னீர்செல்வத்துக்கு வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அதிமுகவோட கூட்டணி கட்சிகளும் அதிமுகவோட மூத்த நிர்வாகிகளும் வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணும்போது கடைசி தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அண்ணாமலை அவர்களை வந்து வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கட்சி தலைமை பதவியும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு மூவும் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அண்ணாமலை அவர்கள் மீண்டுமே பிஜேபி மாநில தலைவர் பதவியில் வந்து உட்கார்ந்தா தமிழக அரசியல ஒரு பெரும் போட்டி வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து இருக்கும். ஆனால் இப்போ எல்லாத்துக்குள்ளுமே இருக்கும் கேள்வி என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் மீண்டுமே பிஜேபி மாநில தலைவர் பதவியில் உட்கார்ந்தா அதிமுக கூட்டணி தொடருமா தொடராதான்னு. இன்னும் வந்து தேர்தலுக்கு வந்து ஒரு 8 மாதம் வந்து இருக்குது. கள சூழல் எப்படியோ தான் மாறலாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ உங்ககிட்ட கேட்குற கொஷின், அண்ணாமலை பிஜேபி மாநில தலைவர் பதவியில் அமர்ந்தால் எப்படி இருக்கும்? உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல பண்ணுங்க. மீண்டும் அண்ணாமலை அவர்கள் பிஜேபி மாநில தலைவர் பதவியில் அமரப்போகிறார்கள். ஓ பன்னீர்செல்வத்திற்காக அண்ணாமலை அவர்கள் பயங்கரமான மூவ் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் மூலமாக அண்ணாமலைக்கும் ப்ளஸ்ஸாக வந்து அமைய போகிறது. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிட்ட அப்புறமா திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து சந்தித்தாங்க. அப்போ வந்து அதிமுகவுக்கு இது பெரும் அதிர்ச்சியாக வந்து இருந்தது. ஸோ ஓ பன்னீர்செல்வம் அப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிஜேபி எனக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்குது. ஸோ வந்து நான் வந்து மோடியை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் வந்து கேட்டிருந்தேன். ஆனால் வந்து எனக்கான எந்த விதமான ரிப்ளையும் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் நான் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு பிஜேபி மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை வந்து அணுகியிருக்காங்க. ஸோ மீண்டுமே வந்து என்டிஏ கூட்டணியில் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் முடியவே முடியாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்களாம். அதுக்கப்புறமா ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ஓ பன்னீர்செல்வத்தை ஓகே நான் வந்து என்னோட ஆலோசகர்களோட வந்து நான் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு சூப்பரான கேம் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்குமே போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகள் பெற்றதற்கான மிக முக்கியமான காரணமே முக்குலத்தோர் வாக்குகள். ஸோ இந்த முக்குலத்தோர் வாக்குகள் பிஜேபிக்கு வந்ததற்கான காரணமே வந்து ஓ பன்னீர்செல்வம். ஸோ ஓ பன்னீர்செல்வம் அந்த சைடில் வந்து அந்த அளவுக்கு பலமாக வந்து இருந்தாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்கு ரொம்ப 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 கம்மியாக தான் வந்து இருக்கு. ஏன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் பக்கம் தான் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் வந்து இருக்கு. ஸோ ஓ பன்னீர்செல்வம் ஆல்ரெடி வந்து வெளியே போயிட்டாங்க. சசிகலா, தினகரன் ஆல்ரெடி வெளியே தான் இருக்காங்க. இதனால் முக்குலத்தோர் வாக்குகள் பிஜேபிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய சிக்கலாக வந்து இருக்கு. இந்த சமயத்தில் தான் எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் மீது பிஜேபி என்டிஏ கூட்டணியில இணைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறாங்க. ஏன்னா வந்து ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் பிஜேபியில் இணைந்தால் அது வந்து பிஜேபிக்கு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய தூண். அதனால அண்ணாமலை அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இப்போ வந்து ஒரு 2 நாளில் வந்து பிடி சுந்தரேசன் அவர்கள், அதாவது பிஜேபியோட பொதுச் செயலாளர் வந்து இந்தியாவுக்கு வந்து தமிழகத்துக்கு வந்து வர போகிறாங்க. ஸோ அப்போ வந்து அண்ணாமலை அவர்களை வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்களும் சுந்தரேசன் அவர்களும் வந்து சில பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை முடிவில் வந்து எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தை பிஜேபியில் இணைப்பதற்கான முயற்சியில் வந்து ஈடுபட போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் எதுக்காக இந்த ஒரு வேலையை வந்து பண்ணணும்? ஸோ அண்ணாமலை அவர்கள் இப்போ பிஜேபி மாநில தலைவர் பதவியில் இல்லை அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்கும். ஸோ இப்போ அண்ணாமலை அவர்கள் பிஜேபி மாநில தலைவர் பதவியில் வந்து இல்லை, ஆனால் அண்ணாமலைக்கு பிஜேபி மாநில தலைவர் பதவி வேண்டும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓ பன்னீர்செல்வம் மீண்டுமே இந்த பிஜேபி என்டிஏ கூட்டணியில் வந்து வந்தால் அண்ணாமலைக்கு ஓ பன்னீர்செல்வத்தோட சப்போர்ட் வந்து பல மடங்கு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் மூலமாக நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து கொடுக்கலாம். ஸோ நயினார் நாகேந்திரனை விட ஓ பன்னீர்செல்வத்துக்கு வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அதிமுகவோட கூட்டணி கட்சிகளும் அதிமுகவோட மூத்த நிர்வாகிகளும் வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணும்போது கடைசி தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அண்ணாமலை அவர்களை வந்து வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கட்சி தலைமை பதவியும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு மூவும் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அண்ணாமலை அவர்கள் மீண்டுமே பிஜேபி மாநில தலைவர் பதவியில் வந்து உட்கார்ந்தா தமிழக அரசியல ஒரு பெரும் போட்டி வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து இருக்கும். ஆனால் இப்போ எல்லாத்துக்குள்ளுமே இருக்கும் கேள்வி என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் மீண்டுமே பிஜேபி மாநில தலைவர் பதவியில் உட்காந்தா அதிமுக கூட்டணி தொடருமா தொடராதான்னு. இன்னும் வந்து தேர்தலுக்கு வந்து ஒரு 8 மாதம் வந்து இருக்குது. கள சூழல் எப்படி வேணால் மாறலாம், என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ உங்ககிட்ட கேட்குற கொஷின், அண்ணாமலை பிஜேபி மாநில தலைவர் பதவியில் அமர்ந்தால் எப்படி இருக்கும்? உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல பண்ணுங்க.